நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங்கான அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம உதயகுமார் சார் அண்ட் தர்மலா சேரலாதன் இந்த ரெண்டு பேர்த்தையுமே தமிழ் தலைவாஸ் டீம்லேருந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த ரெண்டு பேருமே தமிழ் தலைவாஸ் டீமுக்கு கோச்சாக இருக்க போகிறது கிடையாது. ப்ரோ கபடி சீசன் டுவெல்லுக்கு தமிழ் தலைவாஸ் டீம் புதிய கோச்சோட தான் போக போகிறாங்க. ஸோ எல்லாருமே பொங்கல் செலிப்ரேஷனில் ஜாலியாக இருக்கிற சமயத்தில் தமிழ் தலைவாஸ் டீம் குறுக்க இந்த கௌஷிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி உள்ளே பூந்து எல்லா ஃபேன்ஸோட மனசையும் இப்போ சோகமாக்கிட்டாங்க அப்படிங்கிறத ஒரு உண்மை. என்ன ரீசன் காரணமாக இந்த ரெண்டு பேர்த்தையுமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, வேறு எதுவும் பிரச்சனை இருக்கா, அடுத்த சீசன் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு யார் கோச்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க அப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஓகே, முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் உதயகுமார் சார் அண்ட் தர்மலா சேரலாதன் அந்த ரெண்டு பேர்த்தையுமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் இந்த நியூஸ்க்கு அப்புறம் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட சிஇஓ என்ன சொன்னார்னா, இதுக்கப்புறம் நீங்கள் தமிழ் தலைவாஸ் டீமை ஒரு புதிய டீமாக பார்க்க போகிறீங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த டைம் நாங்கள் எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு புது ஸ்ட்ராட்டஜியோட ஒரு பெஸ்ட்டான டீமாக வருவோம். நாங்கள் இப்போத்துலேருந்தே ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அடுத்த சீசனுக்காக. ஸோ கண்டிப்பாக ஒரு பெட்டரான டீமாக இருப்போம். நிறையவே புது புது பிளேயர்ஸை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அண்ட் கண்டிப்பாக இந்த டைம் நாங்கள் புது டேலண்டோட ஒரு பெஸ்ட்டான டீமாக வருவோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சிஇஓ சொல்லியிருந்தார். ஸோ ஓகே, இந்த ரெண்டு கோச்சஸை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு கோச்சுமே ரொம்பவே நல்ல கோச் தான். பட் இருந்தாலும் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு அவங்களோட பெஸ்ட்டை கொடுக்க முடியலை அப்படிங்கிறத ஒரு உண்மை. நிறையவே மிஸ்டேக் ரெண்டு பேருமே பண்ணாங்க. அதுலேயும் குறிப்பாக உதயகுமார் சாரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் தமிழ் தலைவாஸ் டீமுக்காக கோச்சாக இருந்திருக்காரு. P K L season seven, season eight, season nine and இப்போ சீசன் லெவன் இந்த நாலு சீசனுமே தமிழ் தலைவாஸ் டீமில் நிறையவே டைம் இவர் தான் கோச்சாக இருந்தார். அண்ட் இவரோட கோச்சிங்கு கீழே தமிழ் தலைவாஸ் டீமோட ஸ்குவாட் செலெக்ஷன் அப்படிங்கிறது உண்மையாகவே நல்லாவே இருந்தது. அந்த சீசன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னுக்கூட்டி நம்ம எல்லாருமே வாயை பொழந்துட்டு தான் பார்த்தோம். ஓகே, இந்த சீசன் தமிழ் தலைவாஸ் டீம் ரொம்ப நல்ல டீமாக இருக்குது, இந்த டைம் எப்படியாவது கப்பை வின் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ப வச்சுட்டாங்க ஸ்குவாடை பார்த்தோன்னே. ஏன்னா சீசன் செவன்லேருந்து சீசன் எயிட்டுக்கு மூவ் வரப்போ நிறையவே யங்ஸ்டர்ஸ் எடுத்திருந்தாங்க. அண்ட் ஸ்குவாடுமே ஓரளவுக்கு பக்காவான ஸ்குவாடாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ஸ்குவாடை வச்சு நல்லா ப்ளே பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். பட் பர்ஃபார்மன்ஸ் பெருசாக வரலை. அண்ட் சீசன் நைனை பொறுத்த வரைக்குமே அதே மாதிரி தான் நிறையவே யங்ஸ்டர்ஸை வச்சு நல்லாவே டீமை பில்ட் பண்ணாங்க. அண்ட் கூடவே பவன் ஷெராவத்தையுமே எடுத்துகிட்டு வந்தாங்க. பட் உதயகுமார் சாரோட கோச்சிங் கீழே பெருசாக யாருமே எதுவுமே பண்ணலை அப்படிங்கிறது ஒரு உண்மை. ரொம்ப மோசமாக ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க அவரோட கோச்சிங்க்கு கீழே. அண்ட் அதுக்கப்புறம் அவராகவே இதுக்கப்புறம் இந்த டீம்லாம் நான் இருந்தால் சரிப்பட்டு வராது, என்னோடய கோச்சிங் தான் சரியில்லை, நான் இருந்தால் இந்த டீம் தோற்றுக்கிட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவராகவே அந்த டீமை விட்டு பர்சனல் ரீசன் காரணமாக வெளியே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வெளியே போயிட்டார். அதுக்கப்புறம் நம்ம ஆஷன் குமார் சார் உள்ளே வந்தார். அண்ட் அதுக்கப்புறம் அவர் உள்ளே வந்ததுக்கப்புறம் எக்கச்சக்கமான சேஞ்சஸ் நடந்தது. டீமை செமிஃபைனல் வரைக்குமே எடுத்துகிட்டு போனார். ஸோ அப்போவே நல்லா தெரிஞ்சு போச்சு உதயகுமார் சாரால் பெருசாக இந்த டீமை ரன் பண்ண முடியலை அப்படிங்கிற மாதிரி. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, எதுக்காக இவர் கூப்பிட்டு வந்தாங்க அப்படிங்கிறது எதுவுமே தெரியலை. சீசன் லெவனுக்கு திரும்பவும் உதயகுமார் சாரை சீஃப் கோச்சாக அப்பாயிண்ட் பண்ணாங்க. அண்ட் இந்த சீசனும் எப்போதும் போல் அவரோட ஸ்குவாட் செலெக்ஷன் அப்படிங்கிறது ரொம்பவே பிரமாதமாக இருந்தது. அதை நம்ம குத்தம் சொல்ல முடியாது. ஏன்னா ரொம்ப நல்ல டீமை பில்ட் பண்ணாங்க. அண்ட் அதே மாதிரி நம்ம சச்சின் தன்வர் மாதிரியான டீமுக்கு பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய பிளேயர்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதாவது சச்சின் தன்வர் இந்த சீசனுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி இருந்தாருன்னா ரொம்பவே கெத்தான ஒரு ரைடராக தான் இருந்தார். செல்ஃபிஷாலாம் எதுவுமே பண்ண மாட்டார். டீமுக்கு என்ன தேவையோ அதுதான் பண்ணுவார். தமிழ் தலைவாஸ் டீமோட என்வரான்மெண்ட்க்கு அவர் கட் நல்லாவே சூட் ஆவார் அப்படிங்கிற மாதிரி தான் நம்பிக்கிட்டு இருந்தோம். பட் இருந்தாலும் இந்த சீசனும் எதுவுமே பண்ண முடியலை, சொதப்பல் தான் மிஞ்சிச்சு. உதயகுமார் சாருக்கு கோச்சிங்கில் எக்கச்சக்கமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அவர் பல டீமுக்கு கோச்சிங் பண்ணியிருக்காரு அண்ட் இந்திய டீமுக்குமே எக்கச்சக்கமான சாதனைகள் எல்லாம் பண்ணியிருக்காரு. பட் இருந்தாலும் உதயகுமார் அண்ட் தமிழ் தலைவாஸ் அப்படிங்கிற காம்போ எப்போதுமே கொஞ்சம் மோசமான காம்போவாக தான் இருந்திருக்கு. இந்த டீமுக்கு அவர் பெருசாக செட் ஆகலை அப்படிங்கிறது ஒரு உண்மை. அவர் நல்ல கோச்சாக இருந்தாலுமே தமிழ் தலைவாஸ் டீமுக்கு அவரால் எதுவுமே பண்ண முடியல. அவரோட கோச்சிங் கீழே நம்ம பிளேயர்ஸ் சொதப்பிட்டு தான் இருந்திருக்காங்க. இதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு பிகேஎல் சீசன் நைனையே சொல்லலாம். அவரோட கோச்சிங் கீழே பிளேயர்ஸ் ரொம்பவே மோசமாக ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் அவரை சேஞ்ச் பண்ணிவிட்டு ஆஷன் குமார் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமே தெரிஞ்சது அந்த டீமோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிற மாதிரி. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு டிசிஷன் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல டிசிஷனாக இருக்குது. ஏன்னா நாலு சீசன் இவரை நம்பியே போயாச்சு. சீசன் செவனில் பாதியில் உள்ளே வந்தார், சீசன் நைனில் பாதியிலேயே வெளியே போயிட்டார், சீசன் லெவனில் முழு சீசனாக உள்ளே இருந்தார். பட் முழு சீசனாக உள்ளே இருந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. சீஃப் கோச்சுன்னு சொல்லிட்டு அவரோட வேலை என்னென்னு அவருக்கே தெரியாமல் தான் என்னென்னமோ பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ இதுக்கு மேலேயும் இவரை நம்பி தமிழ் தலைவாஸ் டீம் வீணாக போக தேவை கிடையாது. ஸோ இவரை ரிலீஸ் பண்ணது ரொம்ப நல்ல டிசிஷன். ஸோ கரெக்டான ஒரு முடிவை தான் தமிழ் தலைவாஸ் டீம் எடுத்திருக்காங்க. இங்கே எமோஷன்ஸ்லாம் பார்க்காம ரிலீஸ் பண்ணது ரொம்பவே நல்லது.
அண்ட் அதே மாதிரி தான் நம்ம தர்மலா சேரலாதன் அண்ணாவும் சேரனாயுமே தமிழ் தலைவாஸ் டீம் எப்படி ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது நமக்கு முன்னாடியே தெரிஞ்சு போச்சு. நான் ஆல்ரெடி நிறையவே வீடியோஸில் சொல்லியிருந்தேன். அதாவது நம்ம மேனேஜ்மெண்ட்க்கு நம்ம சேரானா மேலே சுத்தமாக நம்பிக்கையே கிடையாது. ஆரம்பத்தில் அவரை தான் ஹெட் கோச் மாதிரி இருக்கிற எல்லா பொறுப்பையும் அவர்கிட்ட ஒப்படைச்சு இந்த டீமை ரன் பண்ண வச்சுருந்தாங்க. பட் மேட்சஸ் போக போக தமிழ் தலைவாஸ் டீம் கொஞ்சம் கொஞ்சமாக சொதப்ப ஆரம்பித்தாங்க. அண்ட் அதற்கப்புறம் தமிழ் தலைவாஸ் டீமோட மேனேஜ்மெண்ட்க்கு அவர் மேலே இருக்கிற நம்பிக்கை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிது. அண்ட் அதுக்கப்புறம் தமிழ் தலைவாஸ் டீமோட சிஇஓ உள்ளே அனுப்புனாங்க. அண்ட் அதுக்கப்புறம் நம்ம உதயகுமார் சாரையும் மேட்ச்குள்ளே அனுப்ப ஆரம்பித்தாங்க. சேரானா கிட்டேருந்து அவரோட பொறுப்பை கொஞ்சம் கொஞ்சமாக பிடுங்கிக்கிட்டாங்க அப்படிங்கிறத ஒரு உண்மை. நான் அப்போவே தெரிஞ்சு போச்சு இது விளங்குற கதையா இல்லைன்னு. உதயகுமார் சார் ஆரம்பத்தில் அமைதியாக தான் இருந்தார். அதாவது ஸ்டார்டிங் ஆஃப் the மேட்சஸ்லேயும் எனக்கும் இந்த டீமுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓரமாக உட்காந்து மேட்சை பார்த்துட்டு போயிட்டார். ஹெட் கோச்சாக இருந்தது நம்ம சேரானா தான். பட் அதுக்கப்புறம் டீமுக்குள்ளே வரும்போது மொதல் ஒரு ரெண்டு மேட்ச் கிட்ட சைலண்ட்டாக தான் இருந்தார். அதுக்கப்புறம் போக போக அவர் தான் டீமோட சார்ஜ் எடுக்க ஆரம்பித்தார். ஹெட் கோச் மாதிரி டீமை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பித்தார். அந்த டீமை வழி நடத்த ஆரம்பித்ததும் நம்ம உதயகுமார் சார் தான். இதற்கு காரணம் உதயகுமார் சாரோ சேரானாவோ கிடையாது, நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட மேனேஜ்மெண்ட் தான். ஏன்னாங்க இவங்க இவர் மேலே சுத்தமாக அவங்களுக்கு நம்பிக்கையே கிடையாது. அண்ட் இந்த டீமுக்குள்ளே இருக்கிற பிளேயர்ஸ் கூட நம்ம சேரனாவோ பெருசாக மதிக்கலை அப்படிங்கிறது ஒரு உண்மை. அதை நம்ம நிறையவே டைம் மேட்சஸில் நம்ம லைவாகவே கண் கூடவே பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்போவே தெரிஞ்ச போச்சு நம்ம சேரானா இதுக்கப்புறம் அடுத்த சீசனில் கோச்சாக இருக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி. அண்ட் நம்ம உதயகுமார் சார் கிட்டத்தட்ட நாலு சீசனாக தமிழ் தலைவாஸ் டீமுக்கு சொதப்போ சொதப்போன்னு சொதப்பிட்டு தான் இருந்திருக்காரு. பட் அவர் மேலே தமிழ் தலைவாஸ் டீம் ரொம்ப அதிகமான நம்பிக்கை வச்சுருக்காங்க.
அவர் மேலே வைக்கிற நம்பிக்கையை கொஞ்சமாவது நம்ம சேரனா மேலே வச்சிருக்கலாம். ஏன்னா சீசன் நைனில் அவர் எதுவுமே பண்ண முடியாமல் தான் வெளியே போனார். பட் அப்படிப்பட்ட கோச்சை திரும்ப கஷ்டப்பட்டு இந்த டீமுக்கு சீசன் லெவனில் எதுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு தெரில. சரி, எடுத்துகிட்டு தான் வந்தாங்க, விட்டுருங்க, சீஃப் கோச்சாகவே உட்கார வச்சிருக்கலாம். இங்கே ஒரு பக்கம் கோச்சாக சேரானா ஓரளவுக்கு டீசெண்டாக தான் பண்ணார். ஒரு சில மிஸ்டேக் பண்ணார், பட் அது உண்மை தான். பட் யாராக இருந்தாலுமே எல்லா சமயமும் பெஸ்ட்டாக பண்ணிட முடியாது. ஒரு சில மிஸ்டேக் பண்ணி தான் அதுலேருந்து திருந்தி வருவாங்க. சேரானா ஒரு சில மிஸ்டேக்கை பண்ணார். பட் அதுக்குன்னு அவரை ஹெட் கோச் மாதிரி அப்பாயிண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கிட்ட இருந்து பொறுப்பு பிடுங்கி உதயகுமார் சார்கிட்ட கொடுக்குறது என்ன நியாயம்? நாலு சீசனாக சொதப்பிக்கிட்டு இருக்கிற அந்த கோச் மேலே வச்ச நம்பிக்கையை நீங்கள் கொஞ்சமாவது நம்ம சேரனா மேலே வச்சிருக்கலாம். இந்த சீசன் ஃபுல்லாக அவரோட பொறுப்புலேயே எல்லாத்தையும் ஒப்படைச்சிருக்கலாம். ஸோ மேபி கொஞ்சம் பெட்டரான பர்ஃபார்மன்ஸ் வந்திருக்கும் தமிழ் தலைவாஸ் டீம் கிட்டேருந்து. ஏன்னா சேரனாவை பொறுத்த வரைக்கும் அவரோட டிபார்ட்மெண்ட்டை அவர் கரெக்டாக பண்ணிட்டார். அதாவது டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் தமிழ் தலைவாஸ் டீம் உண்மையாகவே பயங்கரமாக பண்ணாங்க. நம்பர் ஒன் டிஃபெண்ட் யூனிட்டாக இருந்தாங்க. கார்னர்ஸ் ரெண்டு பேருமே சும்மா பட்டையை கிளப்புனாங்க. அண்ட் கவர் பொசிஷனுமே கம்பேரிட்டிவ்லி இதுக்கு முன்னாடி சீசனை கம்பேர் பண்ணுறப்ப இந்த சீசன் தான் கொஞ்சமாவது பெட்டராக இருந்துச்சு. அங்கேயுமே மிஸ்டேக் வந்துச்சு. பட் அந்த மிஸ்டேக் எல்லா சீசன்லேயுமே எல்லா டீமுக்கும் வரதான் செய்யும். சாம்பியன் டீமுமே அந்த இடத்துல மிஸ்டேக் பண்ண தான் செய்வாங்க. பட் என்ன தான் மிஸ்டேக் வந்திருந்தாலுமே இந்த சீசன் நம்பர் ஒன் டீமாக இருந்தது நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் தான். ஸோ அதுக்கு முதல் முக்கியமான காரணம் சேரானா தான். ஸோ என்னோட ஒரு ஒப்பீனியன், இன்னுமுமே நீங்கள் அவருக்கு சான்ஸ் கொடுத்துருக்கணும். அதாவது அந்த சீசன் லெவன்லேயே நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் சான்ஸ் கொடுத்துருக்கணும். எல்லோரும் கேட்குறது சீசன் டுவெல்லுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறீங்க. பட் அவர்கிட்ட சீசன் லெவனையே ஒழுங்காக ஒப்படைக்கலை. நீங்கள் ஸ்டார்டிங்லேயே ஒன்று அவரை ஹெட் கோச்சாக போட்டிருக்கணும், இல்லை அவர் அசிஸ்டன்ட் கோச்சாவது நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கணும், நீ அடுத்த சீசன் ஹெட் கோச் ஆகி ஹெட் கோச் ஆகிக்கோப்பா அப்படிங்கிற மாதிரி. பட் ரெண்டுமே பண்ணாமல் தேவையில்லாமல் இப்போ அவரோட கரியர்லவே தமிழ் தலைவாஸ் டீமோட மேனேஜ்மெண்ட் விளையாண்டுட்டாங்க அப்படிங்கிறத ஒரு உண்மை. இங்கேயும் இல்லாமல் அங்கேயும் இல்லாமல் ஒட்டு மொத்தமாக கெடுத்து விட்டாங்க. ஸோ சேரானாவை இந்த சீசன் கண்டினியூ பண்ணியிருக்கணும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது நடக்காமல் போயிடுச்சு. பட் இதுவும் நல்லதுக்கு தான். ஏன்னா இதே டீமையே தான் அடுத்த வருஷமாக அவர் எடுத்துகிட்டு வர போகிறாரு. ஸோ கண்டிப்பாக இதே மாதிரியான மிஸ்டேக் தான் ரிப்பீட் ஆகும். ஸோ இந்த டைம் கொஞ்சம் போல்டான டெசிஷன் தமிழ் தலைவாஸ் டீம் எடுக்கிற மாதிரி தெரியுது. ஒட்டுமொத்த டீமையும் சேஞ்ச் பண்ணிவிட்டு புதுசாக ஒரு டீமை பில்ட் பண்ண போகிறாங்க. கிட்டத்தட்ட சீசன் செவன்லேருந்து இப்போ சீசன் லெவன் வரைக்குமே அந்த ஒரே யூனிட் தான் இப்போ வரைக்கும் கண்டினியூ ஆகிட்டு இருக்குது. ஒரே ஃபார்மில் ஒரே ஸ்ட்ராட்டஜி தான். ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி தமிழ் தலைவாஸ் டீமுக்கு உருப்புற மாதிரி தெரியலை. ஸோ அடுத்த ஸ்ட்ராட்டஜி பக்கம் போகிறது நல்லது.
ஸோ ஓகே, இப்போ அடுத்த சீசனுக்கு தமிழ் தலைவாஸ் டீமில் யார் தான் கோச்சாக இருப்பாங்க, எந்த கோச் அப்பாயிண்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற கேள்வி உங்கள் மனசில் இருக்கும். மேபி இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற சமயத்தில் அஃபிஷியல் நியூஸ் வந்திருக்கலாம். பட் இப்போதைக்கு நிறையவே லீக் நியூஸஸ் என்ன சொல்லிட்டு இருக்குன்னா, மேபி பிசி ரமேஷ் வரலாம், அப்படி இல்லைனா சஞ்சு பல்யான் வரலாம். இந்த ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தர் தான் கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி மத்தியானம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தார். அதாவது கபடி த்ரீ சிக்ஸ்டியில் ஒரு ஹிண்ட் இருக்குது, நம்ம கோச்சை பற்றி டூ டைம் சாம்பியன்னு போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே போய் பார்த்துருந்தோம். அதாவது ரெண்டு டைம் சாம்பியன்ஷிப் வின் பண்ண ஒரு கோச் தான் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு இப்போ கோச்சாக வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேயும் நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, கண்டிப்பாக சஞ்சு பல்யானா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இன்னொரு பக்கம் பிசி ரமேஷை கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் பிசி ரமேஷுக்கு ரெண்டு ட்ராஃபிக்கு மேலேயே தான் இருக்குது. அவர் பெங்கால் வாரியர்ஸில் ஒரு ட்ராஃபி வின் பண்ணியிருக்காரு அண்ட் புனேரி பல்டனில் ஒரு ட்ராஃபி வின் பண்ணியிருக்காரு. பட் our season சிக்ஸ்லேயும் ஒரு ட்ராஃபியை வின் பண்ணியிருக்காரு பெங்களூருக்காக. ஹெட் கோச்சாக கிடையாது, பட் ரந்தீர் சிங் சராவத் கூட சேர்ந்து ரெண்டு பேருமே சேர்ந்து தான் அங்கே ட்ராஃபி வின் பண்ணாங்க. ஸோ அவருக்கு அந்த ட்ராஃபியும் கணக்கில் வரும். ஸோ அப்படி பார்க்குறப்ப இங்கே நம்ம டீமோட கோச்சாக இருக்க போகிறது மேக்ஸிமம் சஞ்சீவ் பல்யானா தான் இருக்கும். அண்ட் அதே சமயம் பிசி ரமேஷ் இப்போ புனேரி பல்டன் டீமோட டீம் அட்வைசராக இருக்கார். ஸோ மேக்ஸிமம் அந்த பொறுப்புலேருந்து அவர் வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி. அப்படியே பிசி ரமேஷ் தான் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு வர்ற மாதிரி இருந்ததுன்னா நேரத்துக்கு நியூஸ் மேபி வந்திருக்கும், பட் அது வரலை. அண்ட் இப்போதைக்கு அடுத்த டூ டைம் சாம்பியன் யார் ஃப்ரீயாக இருக்காங்கன்னு தேடி பார்த்தா சஞ்சீவ் பல்யான் மட்டும்தான் அங்கே ஃப்ரீயாக இருக்கார். புனேரி பல்டன் டீம் அவரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு சஞ்சீவ் பல்யான் தான் இப்போதைக்கு தமிழ் தலைவாஸ் டீமோட கோச்சாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அசிஸ்டன்ட் கோச்சை பொறுத்த வரைக்கும் அது தெரியல, மேபி அவரை கூட செலக்ட் பண்ணலாம். பட் இது நல்லதா கெட்டதான்னு கேட்டிங்கன்னா பிசி ரமேஷோ சஞ்சீவ் பல்யானோ ரெண்டு பேருமே நல்ல கோச் தான். பட் என்னோட ஒப்பீனியன் திரும்ப ஒரு யங் கோச் பக்கம் போயிருக்கலாமே. ஏன்னா அவங்கெல்லாம் பல வருஷம் கோச்சிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நிறையவே டீமுக்கு பண்ணிட்டாங்க. நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸான கோச் எடுத்து பார்த்தீங்கன்னா வர வர சொதப்பிட்டே தான் இருக்காங்க. அதுக்கு சிறந்த எக்ஸாம்பிள் நம்ம ரந்தீர் சிங் சராவத் எடுத்துக்கலாம். முதல் சீசன்லேருந்து இந்த சீசன் வரைக்கும் பெங்களூரு புல்ஸ் டீமுக்கு அவர் தான் கோச்சாக இருக்கார். பட் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் எடுத்து பார்த்தீங்கன்னா அவரோட பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது அப்படியே டவுன் ஆகிட்டே தான் வருது. கோச்சிங்கில் முன்னே இருந்த மாதிரி அவங்க கிடையாது. அண்ட் அதே மாதிரி தான் சஞ்சீவ் பல்யான், பிசி ரமேஷ் அவங்களோட எல்லா பர்ஃபார்மன்ஸுமே எடுத்து பார்த்தீங்கன்னா கோச்சிங்கில் முன்னே இருந்த அளவுக்கு இப்போ கிடையாது. இப்போ அடுத்தடுத்து நரேந்தர் ரத் அண்ட் மன்பிரீத் சிங் மரண கோச்சஸ் தான் கொஞ்சம் நல்லா பண்ணிட்டு வராங்க. ஸோ இந்த மாதிரி கோச்சஸ் பக்கம் அவங்க போயிருக்கலாம், இந்த ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான கோச் பக்கம் போகிறதுக்கு. பட் இருந்தாலும் அவங்களுமே பயங்கரமான கோச், ரெண்டு டைம் சாம்பியன்ஸ் ஆகியிருக்காரு நம்ம சஞ்சீவ் பல்யான். I think first our Patna Pirates டீமுக்கு ஒரு கப்பு வாங்கி கொடுத்தாரு. அண்ட் அதுக்கப்புறம் ஜெய்ப்பூருக்குமே ஒரு கப்பு வாங்கி கொடுத்துருக்காரு. அண்ட் அடுத்ததாக தமிழ் தலைவாஸ் டீமுக்குமே ஒரு கப்பு வாங்கி கொடுக்க போகிறாரு. ஸோ அதுக்காக நம்ம எல்லாருமே காத்துக்கிட்டு இருப்போம். உங்கள் ஒப்பீனியன் என்ன இந்த புது கோச்சை பற்றி? மேபி இவராக கூட இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். பட் இப்போதைக்கு வர்ற லீக் நியூஸஸ் வச்சு பார்க்குறப்ப இவர் தான் கோச் அப்படிங்கிற மாதிரி ஓரளவுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.